+2 எழுதியிருக்கிற மாணவ மாணவிகளே மற்றும் அவங்களுடைய பெற்றோர்களே, வர மே 6ஆம் தேதி வந்து உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஒரு மாதம் வந்து நீங்கள் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்தீங்க. பப்ளிக் எக்ஸாம் எழுதின பிறகு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்கும், நம்ம வந்து இந்த காலேஜில் சேரணும், இந்த கோர்ஸ் படிக்கணும்னு. இந்த 1 மந்த்தில் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான எந்த காலேஜில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜை நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், விசிட் பண்ணி பார்த்துருக்கணும். அதுக்கு போக வந்து மெயின் இப்போ இன்ஜினியரிங் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்கிறத வந்து நீங்கள் இதை மைண்டில் கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து டொனேஷன் கொடுத்து எந்த காலேஜ்லையும் சேரக்கூடாது. இப்போ வந்து எங்கள் இடத்துல பார்த்தாலும் computer science groups, computer science என்னது, computer science, artificial intelligence, cyber security, AIML, IoTs, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ 100 ஸ்டூடெண்ட்டு கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா அதில் 99 ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் என்ன இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த குரூப் அவங்க மைண்டு இல்லை. அதை கேட்டுக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸும் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம பையனை பொண்ணை வந்து ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து எவ்வளோ வேணுமாலும் டொனேஷன் கொடுத்து சேர்த்துலாம் நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து டொனேஷன், அதாவது இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம் மினிமம் டொனேஷன்ஸ் இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா 6-7 லேக்ஸ் இருக்குது. இப்போ சவுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லேக்ஸ் 4 லேக்ஸ் டொனேஷன்ஸ் இருக்குது. மெயினாக வந்து டொனேஷன் கொடுத்து வந்து எந்த ஒரு காலேஜ்லேயும் சேரணும் கட்டாயமே கிடையாது. எல்லாமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி தான் டிகிரி தரப்போகுது. நீங்கள் எவ்வளோ பெரிய காலேஜில் நீங்கள் சேர்ந்தாலும் டிகிரி கொடுக்க போகிறது யார்? அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஸோ எல்லாமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஏற்கனவே சிலபஸ்லாம் ஃப்ரேம் பண்ணி நல்ல சிலபஸ் தான் இருக்குது. அதே மீறி வந்து உங்கள் அறியாமையில் வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா டொனேஷன் கொடுத்து ஒரு காலேஜில் சேரணும்னு நினைக்கிறீங்க. டொனேஷன் கொடுத்து 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு டொனேஷனும், அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வந்து ஒரு 2.5 லட்ச ரூபா ஃபீஸு, ஹாஸ்டல் ஒரு 1.5 லட்சம், மொத்தம் 4 லட்சம், 4 வருஷத்துக்கு 16 லட்சம், டொனேஷன் ஒரு 10 லட்சம், 26 to 30 லட்சம் ரூபா நீங்கள் கொடுத்து ஒரு இன்ஜினியரிங் சேரணும்னு கட்டாயமே கிடையாது. அந்த காசில் வந்து இப்போவே வந்து உங்கள் பையனுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியோ ஒரு நல்ல ஒரு இது போட்டிங்கன்னா 4 வருஷத்தில் வந்து அவன் வந்து 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்குற நிலைமைக்கு ஆயிடுவான். அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டொனேஷன் கொடுத்து சேரணும்னு கட்டாயமே கிடையாது. ரெண்டாவது, சார் நான் எப்படி சார் ஒரு நல்ல காலேஜ் ஐடென்டிஃபை பண்ணணும்னா, இப்போது நீங்கள் +2 எழுதிட்டீங்க, இந்த ஒரு 25 நாள் ஆச்சு, இன்றைக்கி மே 1, இதுவரை வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சது வந்து எல்லா காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து, சார் எங்கள் காலேஜில் சேருங்க, டொனேஷன் கிடையாது, 180 மார்க் எடுத்தீங்கன்னா எங்கள் காலேஜில் ஃப்ரீ, எங்கள் காலேஜில் வந்து அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம்னு நிறைய ஃபோன்ஸ் கால் வந்திருக்கும்ல.
எந்த காலேஜ்லேருந்து ஃபோன் கால்ஸ் வந்துச்சோ அது நல்ல காலேஜ் கிடையாது. சிம்பிள். ஒரு நல்ல ரெப்யூட்டட் காலேஜ் என்ன செய்வாங்க, அவங்க ஃபோன் பண்ண அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்துக்கான அட்மிஷன் ஈஸியாக வந்துடும். எந்த காலேஜில் அட்மிஷன் வரலையோ, எக்ஸாம்பிள் காலேஜ் பேர் வந்து ஏபிசியாக இருக்கலாம், XYZ இருக்கலாம். அந்த மாதிரி காலேஜ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் காலேஜில் வந்து 180க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு எல்லாமே free, bus fees free, tuition fees free, hostel fees free, எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து 160க்கு மேலே எடுத்தால் இவ்வளோ கொடுக்குறோம், 140 கட் ஆஃப்க்கு மேலே எடுத்தால் 50% ஆஃபர் கொடுக்குறோம்னு எந்த ஒரு காலேஜ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி, மெயினாக ஒரு காலேஜ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாவே வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடலாம், அந்த காலேஜ் வந்து ஒரு பெரிய காலேஜ் கிடையாது. ஏன்னா சீட் ஃபுல்லாக இருந்தால் வந்து அவங்க எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய யூடியூபர்ஸ், சார் அப்படின்னா நீங்கள் யாருன்னு கேட்குறீங்களா? இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. இப்போ நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எந்த குரூப் படிக்கணும்னு விரும்புறீங்க, எந்த காலேஜ் படிக்கணும்னு விரும்புறீங்க, நான் வந்து இந்த லிங்க்கில் வந்து நான் எக்ஸல் அனுப்புகிறேன், அந்த எக்ஸல் லிங்க்கில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. அது எதுக்கு அவங்க வந்து அந்த டீட்டெயில் கேட்கணும்னு நினைக்கிறாங்க? அதனால வந்து அவங்களுக்கு இன்னொரு மெயினாக இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த லீவில் வந்து உங்களுக்கு நாங்கள் பிரிட்ஜ் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறோம், பைத்தான் சொல்லித்தரோம், ஏஎம்எல் சொல்லித்தரோம், இப்போ ஃபியூச்சர் அதுதான், நீங்கள் அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் காலேஜுக்கு சேர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 4000 ரூபாய் தான் கோர்ஸ் வரும், எங்கிட்ட சேர்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 40 to 50 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு பிரிட்ஜ் பண்ணி வந்து உங்களுக்கு நாங்கள் லிங்க் பண்ணி விட்டுருவோம்னு சொல்கிறாங்க. ஏன் சார் நம்ம வந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுத்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றோமே, நீங்கள் சொல்ல அந்த நான் 40 ஹவர்ஸில் வந்து பிரிட்ஜில் வந்து மாஸ்டர் ஆயிடுவாங்களா? அப்புறம் அந்த இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து அவங்க என்ன சொல்லி கொடுக்க போகிறாங்க? எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து பேரண்ட்ஸை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க? இதை யூடியூப்ல பார்த்துக்கிட்டு ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்க, அப்பா அந்த யூடியூப்ல பார்த்தேன் 40 ஹவர்ஸ்க்கு வந்து இந்த கோர்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, அது கேட்டோம்னா வந்து நம்ம வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம், இன்ஜினியரிங் காலேஜில் போய் வந்து சாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏப்பா இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்து அவங்க சொல்லி கொடுக்குறதுக்கு தானே அவங்க அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க. இவங்க அந்த 4500 ரூபாவில் வந்து உங்களுக்கு என்ன பிரிட்ஜ் சொல்லி கொடுத்துருவாங்க? அதில் பார்த்தா பயோமேக்ஸ் படித்தவங்களும் இருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களும் இருக்காங்க, ஏன் ஒகேஷனல் குரூப் படித்தவங்களும் இருக்காங்களே. இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து மெயினாக வந்து பேரண்ட்ஸோட அறியாமையும் ஸ்டூடெண்ட்ஸோட அதி உணர்வையும் யூஸ் பண்ணி என்ன செய்கிறாங்க, உங்கள்கிட்ட காசை பறிக்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து பிரிட்ஜ் கோர்ஸ் படிக்கணும் அவசியமே கிடையாது. அது போக இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன்ஸ் கால் வருதுன்னு இப்போ எனக்கு பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது எப்படி ஃபோன் பண்ணுறாங்கன்னா, சார் நாங்கள் கலாம் ட்ரஸ்ட்டு, அகரம் சிகரம் ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த ட்ரஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு எல்லாமே ஃப்ரீ சார், உங்கள் பையனுக்கு வந்து எந்த ஃபீஸும் தர வேணாம், நீங்கள் வந்து 4 வருஷம் நீங்கள் மறந்துடுங்க, உங்களுடைய ஆதார் மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பண்ணுங்க சார், மிச்சம் எதுவுமே வந்து எங்களுக்கு தேவையில்லை சார், உங்கள் பையனுக்கு வந்து நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்னு நிறையா ஃபோன் கால்ஸ் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் சார் அவங்க என்ன வந்து என்ன சோஷியல் சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க? யாருனே தெரியாத உங்களுக்கு ஃபோனை போட்டு உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? ஏன் உங்களுக்கு அவங்களுக்கு அக்கறையா சோஷியலில் வந்து உங்களை வந்து பெரிய ஆளாக்கும்னு நினைக்கிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை சேர்த்து விட்டா அந்த காலேஜ்காரன் என்ன செய்யறான், ஒரு பெரிய அமௌண்ட்டு, ஒரு அமௌண்ட் நான் சொல்ல விரும்பலை, ஒரு பெரிய அமௌண்ட்டு அவங்களுக்கு வந்து என்னவா கொடுக்குறான். அதனால தான் இப்போ என்ன செய்கிறாங்க, நிறைய தொண்டு நிறுவனங்கள் சொல்லி கேட்டால் கலாம் பேரு, சிகரம் அகரம் சொல்லி நிறைய பண்ணி, சார் நான் உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லி உங்களை என்ன செய்கிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. இது சார் நீங்கள் மட்டும் இல்லை சார், உங்கள் இவங்களையும் சேர்த்து விடுங்க, ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து விடுங்க, அப்போ உங்களுக்கு நாங்கள் நிறையா வந்து பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இது எதுக்குன்னா உங்களை நல்ல வழிபடுத்தணும் கிடையாது, அவங்களுக்கு அமௌண்ட்டு. அதுக்காக தான் என்ன செய்கிறாங்க, எல்லா ஏஜென்ட்ஸுமே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரைட் சார், இது ஒரு கேட்டகரி. அப்புறம் நிறைய காலேஜிலேருந்து ஃபோன் பண்ணி, சார் இப்போ கவுன்சிலிங் வரப்போகுது, நாங்களே உங்களை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம் சார், நாங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எங்கள் காலேஜில் வந்து ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணுங்கள், இப்போ வந்து ரிசல்ட் வரப்போகுது, ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் கேட்க கம்ப்யூட்டர் பிரான்ச் கிடைக்காது, இப்போ ஒரு 5000 இல்லைன்னா 10,000 கொடுத்து எங்கள் காலேஜில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துருங்க, உங்களுக்கு என்னது கேட்குற குரூப் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. சார் நீங்கள் அவங்க கூட ஒரே வார்த்தை கேளுங்க, சார் நான் 120 கட் ஆஃப் எடுப்பேன், உங்கள் காலேஜில் வந்து நான் 5000 ரூபா 10,000 ரூபா வந்து நான் கட் ஆஃப் டொனேஷன் கொடுத்துட்றேன். சப்போஸ் கவுன்சிலிங்கில் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து நான் கேட்குற குரூப்பு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸை நீங்கள் விரும்புறீங்களே, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர்டிஃபிஷியல் அது எல்லாம் கொடுப்பாங்களான்னு கேளுங்க. என்ன செய்வாங்கன்னா முதல்ல சேர்த்துட்டு, சார் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க சார் ஒரு காலேஜில் எத்தனை சீட் இருக்கும்னு. ஒரு காலேஜில் வந்து ஒரு இன்டேக்னு சொல்லுவாங்க சார், ஒவ்வொரு பிரான்ச்லையும் ஒரு சிங்கிள் செக்ஷன்னா 60 சீட் சார். 60 சீட்டில் வந்து 65% வந்து கவுன்சிலிங்லேருந்து வரணும், 35% வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பண்ணிக்கலாம். ஸோ 60 சீட்டில் வந்து 65%னா எத்தனை, 39 சீட்டு. 35%னா 21 சீட்டு. நீங்கள் 60 சீட்டு ஒரு காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்துச்சுன்னா அதில் 21 சீட்டு அவங்க மேனேஜ்மெண்ட் சீட்டில் போட்டுக்கலாம், என்ன கம்யூனிட்டி என்ன வேணுமோ அவங்க பண்ணிக்கலாம். ஆனால் மிச்சம் இருக்கிற 65% கவுன்சிலிங்லேருந்து வரும். அதாவது 39 சீட்டு. அந்த 39 சீட்டும் கவர்மெண்ட் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஓசிக்கு, அப்புறம் பிசிக்கு, பிசிஎம்க்கு, எம்பிசிக்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. அது எவ்வளோனா 31%, அப்புறம் பிசிக்குனா 26.5, பிசிஎம்னா 3.5, அப்புறம் எம்பிசினா 16%, 20%, எஸ்சி எஸ்டினா 16%. இந்த மாதிரி நிறையா வந்து கவர்மெண்டோட கேஸ்ட்டு கேட்டகரி இருக்குது. அது பிரகாரம் தான். அப்போது வந்து ஒரு பிசி கேண்டிடேட்னே வச்சுக்கிறோமே, அவங்க ஓசியில் ஒரு 12 சீட்டு, அவங்க கம்யூனிட்டி ஒரு 15 சீட்டு, மொத்தம் 22 சீட்டுக்குள்ளே தான் அவங்க வர முடியும். இப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போதைக்கு வந்து உங்களோட கொடுத்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்து உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மெயினாக கேட்பாங்க. அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, கவுன்சிலிங் எப்போ இப்போ கவர்மெண்டோட கவுன்சிலிங் வந்து மே ஃபஸ்ட் வீக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே ஒரு மாதம் டு 1.5 மாதம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ரேண்டம் நம்பரு, ரேங்கிங் இது எல்லாம் போட்டு கவுன்சிலிங் வந்து 3 லெவலில் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப லோ கட் ஆஃப் எடுக்கிறீங்க. லோ கட் ஆஃப்னா என்ன, 131 ரேஞ்சில் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய காலேஜில் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும். ஆனால் இப்போவே உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்க, ஒரு உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக கேட்டு வாங்கிடுவாங்க. ஒரு 5000 10,000 அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் போக போக ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சு தேர்ட் ரவுண்ட் வந்த பிறகு உங்களுக்கு நீங்கள் கேட்குற குரூப் கிடைக்காது. அப்போதான் வந்து அவங்களுடைய உண்மையான சுயரூபம். ஒவ்வொரு காலேஜ் என்ன தெரியுமா செய்வாங்க, சார் கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சைபர் செக்யூரிட்டி எடுத்துக்கோங்க சார், ஏடிஎஸ் எடுத்துக்கோங்க சார், அப்படி இல்லைன்னா இசிஇ சார். சார் இது என்ன சார், சார் நீங்கள் மெக்கானிக்கல் படிங்க சார், சிவில் படித்தாலும் நாங்கள் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை வாங்கி தரோம் சார் அதுன்னு சொல்லி அந்த காலேஜில் சீட்டு ஃபில்லாகாமல் இருக்கும்ல, அந்த குரூப் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க, யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்ககிட்ட தான் இருக்கும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அவங்க காலேஜ் மட்டும்தான் போடுவாங்க. அவங்க காலேஜில் இருக்கிற ஃபஸ்ட்டு உங்கள் ஆசைக்கு ஏற்ற மாதிரி கம்ப்யூட்டர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சைபர் செக்யூரிட்டி, மூணாவது ஏடிஎஸ், நாலாவது இசிஇ, ட்ரிபிள் இ, இப்படியே போட்டு அது எல்லாமே ஒவ்வொரு மார்க் பிரகாரம் கிடைக்காம கடைசியில் வந்து உங்களுக்கு என்ன வரும், நீங்கள் ஒரு 130 140 எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும்போது சார் நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் வந்து கடைசியில் பார்த்தா உங்களுக்கு சிவில் தான் சார் கிடைச்சிருக்கு சார், சிவில் நல்ல குரூப்பு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ கவர்மெண்ட் ஜாப் எல்லாமே சிவிலில் தான் இருக்குது அப்படியே சொல்லி உங்களை என்ன செய்வாங்க, வேற காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங் போட விட மாட்டாங்க. ஏன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு யார்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட இருக்குது. அடுத்தது அவங்க என்ன செய்வாங்க, 10th result +2 result வந்தவுடனே உங்களுடைய சார் உங்களுடைய ஒரிஜினல் வந்து நம்ம கவுன்சிலிங்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவைப்படுது சார், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அனுப்பணும் சார், டோட்டுக்கு அனுப்பணும் சார்னு சொல்லி உங்கள்கிட்ட என்ன செய்வாங்க, எல்லாமே ஒரிஜினல் கேட்டு வாங்கிக்கிடுவாங்க. சார் நான் ஒரு காலேஜோட அட்மிஷன் ஆஃபீஸர் இருந்து இப்போ தான் லீவ் ஆகியிருக்கேன். போக வந்து 15 இயர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜோட எக்ஸ்பீரியன்ஸு, 20 இயர்ஸ் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸு, போக அட்மிஷன் ஆஃபீஸராக இருந்திருக்கேன். நாங்கள் எப்படி பேசுவோம், இப்படி தான் பேசுவோம். அதனால வந்து எவ்வளோ கோலம் வந்து உங்களை வந்து மயக்கி பேசுகிறாங்களோ ஏமாந்துடாதீங்க. எப்போவுமே வந்து உங்களை ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அட்வான்ஸ் எதுவுமே அந்த காலேஜில் கொடுக்காதீங்க. சார் நான் கவுன்சிலிங்கில் பார்த்துக்கிறேன். கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 440 காலேஜ், ஒவ்வொரு காலேஜில் எத்தனை குரூப் இருக்குது அத்தனை சாய்ஸ் நீங்கள் போடலாம். ஆனால் ஒரு காலேஜில் போய் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேற சாய்ஸே கிடையாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது போக வந்து மெயினாக காலேஜ், எல்லா காலேஜும் போய் விசிட் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு காலேஜ் சேரணும்னு நினச்சிருப்பீங்களே, அந்த காலேஜ் எல்லாமே போய் விசிட் பண்ணுங்கள். எல்லா காலேஜுமே வந்து நீங்கள் காலேஜ் போனீங்கன்னா கேம்பஸை வந்து சுற்றி காமிப்பாங்க. எந்த காலேஜுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த காலேஜ் எல்லாமே விசிட் பண்ணுங்கள். எல்லா குரூப்பை பற்றி கேளுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்லாம் அவங்க சுற்றி காமிப்பாங்க. நீங்கள் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி ஜோன், மதுரை ஜோன், விருதுநகர், எந்த ஜோன்லேயே நீங்கள் போனீங்கனாலும் எல்லா காலேஜுமே கேம்பஸை சுற்றி காட்டுவாங்க. அந்த கேம்பஸை நீங்கள் சுற்றி பாருங்க. ஆனால் அட்வான்ஸ் கொடுத்துடாதீங்க. போக உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்துடாதீங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா you should நேரோட் அந்த காலேஜ் தான். ஒன்ஸ் உங்கள் காலேஜில் தான் நீங்கள் சேரணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொடுங்க. இல்லை சார் நான் கவுன்சிலிங்கில் இதோட பெட்டர் காலேஜ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதுவுமே என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. அது போக மெயினாக இப்போ சார் மதுரை சரௌண்டிங்கில் வந்து எது எது சார் நல்ல காலேஜஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் மதுரை, என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா இவ்வளோ காலேஜோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஈஸியாக நான் சொல்லிடுவேன். ஆப்வியஸ்லி எல்லாத்தோட சாய்ஸ் என்னவாக இருக்கும், தியாகராஜ் engineering college, வேலம்மாள், மெப்கோ, இந்த மாதிரி லெவலில் தான் நான் ஆர்டர் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு சிலவங்ககிட்ட வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பையன் எங்கே சேர்ந்தான், அவங்களுக்கு யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி காலேஜ் தான் வந்து என்ன செய்வாங்க முதல்ல சொல்லுவாங்க. ஸோ அதனால் யாரையும் வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ண அவசியம் கிடையாது. நீங்கள் வெப்சைட்டில் போங்க. இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ரேங்கிங் போட்டுருவாங்க. போன வருஷம் வந்து ஒரு காலேஜ் வந்து அட்மிஷன் எவ்வளோ போட்டிருக்காங்க, இப்போ போன வாரம் வந்து ரிசல்ட் வந்துருச்சு. இந்த ரிசல்ட்டில் வந்து எந்த காலேஜ் நல்லா ரிசல்ட் எடுத்திருக்காங்க பார்த்துக்கலாம். நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ணா ஆன்லைன் சொல்லி இருக்கும். அதில் நீங்கள் போனீங்கன்னா எல்லா டீட்டெயில் போட்டிருப்பாங்க. லாஸ்ட் 3 இயர்ஸோட ஒரு காலேஜோட கட் ஆஃபு, அந்த காலேஜில் எத்தனை சீட் போயிருக்கு, என்னென்ன குரூப் ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். வேறு யாரையும் நீங்கள் நம்பணும் அவசியம் கிடையாது, இன்க்ளூடிங் மீ. யூடியூபர்ஸ் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த காலேஜை ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை யூடியூப் பார்த்துருக்கலாம்ல, ஏல ஒரு சிலவர் பேசுகிறாங்க, டியில் ஒரு சிலவங்க பேசுகிறாங்க, ஜியில் ஒரு சிலவங்க பேசுகிறாங்க. நான் யார் பேரையும் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. அவங்களாம் நீங்கள் அப்படியே நீங்கள் அவங்களோட வீடியோஸ்லாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா they will influence some colleges. அதை மட்டும் நீங்கள் எப்போ மறந்துடாதீங்க. என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்னுடைய செல் நம்பர் 9842376822. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய செல் நம்பர் 9842376822. சார், ஜாக்கிர் ஹுசேன் உங்கள் பேர் சொன்னீங்க, உங்கள் qualification sir ME, MBA, PhD பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது போக வந்து 15 இயர்ஸ் engineering college experience இருக்குது. ஒரு காலேஜில் அட்மிஷன் ஆஃபீஸராகவும் இருந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து அட்மிஷனில் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் எப்போ வேணுமாலும் என்னைய கால் பண்ணலாம். பாய் பாய்.